இலங்கை வானொலி நம் சிறுவயது நினைவுகளை அப்படியே அள்ளி கிளறி கொண்டு வரும். பல இனிப்பான நினைவுகளை நமக்கு ஞாபகமூட்டிச் செல்லும். இலங்கை வானொலி இல்லையென்றால் தமிழ்நாட்டின் 80-90களில் சினிமா உச்சம் தொட்ட நேரத்தில் பலருக்கு பொழுதே விடிந்ததில்லை. பொழுது விடிந்தபோதே பிறந்த நாள் இன்று பிறந்த நாள் என்ற நாம் மூவர் என்ற பாடலின் ஆரம்ப வரிகளோடு பிறந்த நாள் வாழ்த்துக்களோடு பொழுது நன்றாகவே புலரும். அத்தோடு அன்றைய நிகழ்ச்சிகளை எல்லாம் மிகவும் ரசித்து கேட்டதுண்டு.
இலங்கை வானொலி என்றாலே நினைவுக்கு வருவது அந்த காலத்தில் பொங்கும் பூம்புனல் என்று ஒரு நிகழ்ச்சி. காலை பாடசாலை நாட்களில் அதிகாலை இனிமையான மனதுக்கு பிடித்த பாடல்கள், 70-80களில் வந்த இனிமையான பாடல்களை கேட்டுக்கொண்டே பாடசாலை சென்ற நாட்கள் இன்னும் இனிக்கிறது. மறக்கவே முடியாத பாடல்கள். ஒரு இனிய மனது இசை அணைத்து செல்லும் ரொம்ப இனிமையான பாடல்கள். இலங்கை வானொலி என்றாலே பொங்கும் பூம்புனல் தான். அவ்வளவு இனிமை பாடல்கள் இன்றும் மனதில் நீங்காமல் இருக்கின்றது.
இலங்கை வானொலி எப்படி உருவானது? இங்கிலாந்தில் BBC வானொலி ஆரம்பிக்கப்பட்ட 3 ஆண்டுகளில் இலங்கை வானொலி ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. 1922 தந்தி திணைக்களத்தின் மூலம் சோதனை முறையில் ஒலிபரப்பு இலங்கையில் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. அப்பொழுது பிரிட்டிஷ் காலம். 1921 தந்தி திணைக்களத்தில் பொறுப்பு ஏற்க வந்த எட்வர்ட் ஹாப்பர் தான் இந்த சோதனை ஒலிபரப்பை ஆரம்பித்து இந்த வானொலி நன்கு வளர வேண்டும் என முன்னால் நின்று செயலாற்றியவர். ஹாப்பர் முதலாவது சோதனை அடிப்படையிலான ஒலிபரப்பினை இலங்கை தந்தி கழகத்தினையும் கொழும்பிலிருந்த பிரித்தானிய மற்றும் இலங்கை வானொலி நேயர்களின் துணை கொண்டு உருவாக்கியிருக்கிறார். கொழும்பின் முதன் முதல் வானொலி சோதனையின் போது மத்திய தந்தி அலுவலகத்தில் மிகச்சிறிய அறையொன்றில் இருந்த தந்தி திணைக்கள பொறியாளர்களால் உருவாக்கப்பட்ட ஒளிபரப்பியை பயன்படுத்தி கிராமபோன் இசை ஒளிபரப்பப்பட்டதாம். இந்த ஒளிபரப்பி போரின் போது கைப்பற்றப்பட்ட ஜெர்மானிய நீர்மூழ்கி கப்பல் ஒன்றிலிருந்து பெறப்பட்டு அதிலிருந்து உருவாக்கப்பட்ட பவர்ஃபுல்லான வானொலி ஒளிபரப்பி கருவியாம். இது கொழும்பு வானொலி என முதன் முதலில் இது ஆரம்பித்த நாட்களில் அறியப்பட்டது. பிரிட்டிஷ் ஆட்சியான அன்று அன்றைய ஆளுநராக இருந்த சேர் இயர் கிளிஃபர்டு என்பவரால் அதிகாரப்பூர்வமாக இந்த வானொலி ஆரம்பித்து வைக்கப்பட்டது. கொழும்பு வெலிக்கடை பகுதியில் 1 கிலோ வாட் சக்தி கொண்ட ஒரு வானொலி உபகரணத்தின் மூலம் தன் ஒளிபரப்பை இது ஆரம்பித்துள்ளது.
வணக்கம். நான் முருகேசன் சரவணன், சவுதி அரேபியாவிலிருந்து. இலங்கை வானொலியின் இன்ப நினைவுகள், எண்ணிலடங்காத நினைவுகள் என்னுள் என்றுமே நிறைந்திருக்கும். காரணம், எனது சிறு பருவத்தில் நான் கேட்டு மகிழ்ந்த ஒரே ஒரு பொழுதுபோக்கான அம்சம் என்னவென்றால் அது இலங்கை வானொலியின் வர்த்தக ஒலிபரப்பு. எனக்கு மிகவும் பிடித்தது அந்த வானொலி நிலையத்தில் இருக்கும் அறிவிப்பாளர்களின் குரல் வளமையும் அவர்களின் அற்புதமான பாடல் தொகுப்பும் என்றுமே பசுமரத்தாணி போல் நெஞ்சில் பதிந்து கிடக்கின்றன.
எனக்கு இலங்கை வானொலியை பற்றி பேச வேண்டுமென்றால் நீண்ட நேரம் நான் பேசிக்கொண்டே இருப்பேன். அவ்வளவு விஷயங்கள் இருக்கிறது. இருந்தாலும் எனக்கு மிகவும் பிடித்த அறிவிப்பாளர்கள் ராஜேஸ்வரி சண்முகம், திரு ஜெயகிருஷ்ணா அவர்கள், Bh அப்துல் ஹமீத் அவர்கள் மற்றும் அனைவருக்கும் பிடித்த கே.எஸ். ராஜா அவர்கள். ஒரு முறை ஒரு சின்ன விஷயத்தை நான் இங்கே குறிப்பிட விரும்புகிறேன். நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்கள் இலங்கை சுற்றுப்பயணத்தின் போது ராஜேஸ்வரி சண்முகம் அவர்களை சந்தித்திருந்தார். அந்த சமயத்தில் ராஜேஸ்வரி சண்முக அவர்களின் உருவத்திற்கும் அந்த குரலிற்கும் அவருக்கு சம்பந்தமே இல்லாமல் தோன்றவே சட்டென்று கேட்டே விட்டாராம், இந்த குரலுக்கு சொந்தக்காரி நீயா, நம்பவே முடியவில்லை என்னால் என்று. அவ்வளவு அழகான குரல். பட் அவர் பார்ப்பதற்கு ஒரு சாதாரண இலங்கை பெண்ணை போன்ற ஒரு தோற்றமுடையவர். காலை 7 மணிக்கு தொடங்கும் பொங்கும் பூம்புனல் என்ற அந்த நிகழ்ச்சியை குறிப்பிட்டு சொல்லலாம். அந்த நிகழ்ச்சியின் முகப்பு இசை MS Viswanathan அவர்களின் ஒரு தனி ஆல்பத்திலிருந்து எடுக்கப்பட்ட ஒரு இசையாகும். அந்த இசை தொடர்ந்து 15-20 வருடங்களாக காலை 7 மணிக்கு ஒளிபரப்பாகும் அந்த நிகழ்ச்சியின் முகப்பு இசையாக இருப்பது எவ்வளவு பெரிய ஒரு வரலாற்று சாதனையாக சொல்ல முடியும் என்று எத்தனை பேருக்கு இங்கு நினைவிருக்கும் என்று தெரியவில்லை. அந்த முகப்பு இசை 10-15 வருடங்களுக்கு மேலாக தினமும் காலை 7 மணிக்கு ஒலிக்கும். அந்த நிகழ்ச்சியின் முகப்பு இசைதான் மிகவும் பிரபலப்படுத்தியது இலங்கை வானொலியை தமிழர்களிடத்திலே.
இலங்கை ஒலிபரப்பு கூட்டுத்தாபனம் தமிழ்ச்சபை 2. பொங்கும் பூம்புனல். பன்னிப்பிட்டி கண்ணன், சுப்பிரமணியம், சுரேஷ்குமார், சின்னம்மா, குமாரி, சுபா இவர்களுக்காக நாம் தருவது
கொழும்பு வானொலி என்று இருந்த பெயர் 1949இல் இலங்கை வானொலி என மாற்றப்பட்டது. 1950இல் தான் இதன் வர்த்தக சேவை தொடங்கியுள்ளது. வர்த்தக சேவை தொடங்கிய பிறகு இந்திய அளவில் இலங்கை வானொலி மிகப்பெரிய வளர்ச்சி கண்டது. 1972ஆம் ஆண்டு இலங்கை ஒலிபரப்பு கூட்டு ஸ்தாபனம் என்று இதன் பெயர் மாறியது. அதுதான் இன்று வரை உள்ள பெயர். 1950களில் வர்த்தக ஒலிபரப்பு ஆரம்பித்த உடனேயே இது வளர்ச்சி கண்டது. இதில் பணியாற்றிய மயில்வாகனன் என்ற அறிவிப்பாளர் அந்த காலங்களில் மிக பிரபலம்.
திரு SP mayilvaganan அவர்கள். அவரைத்தான் நாம் ஒரு வர்த்தக ஒலிபரப்பின் பிதாமகர் என்று சொல்வோம். திரு மயில்வாகனம் அவர்களுடைய புகழ் எந்த அளவுக்கு உயர்ந்தது என்றால், நான் கண்ட சொர்க்கம் என்ற ஒரு திரைப்படம், தனால் தங்கவேலு நடித்த திரைப்படம். அதிலே தங்கவேலு அவர்கள் சொர்க்கம் போவார். சொர்க்கத்துக்கு போகும்போது கையில் ஒரு டிரான்சிஸ்டர் ரேடியோ எடுத்துக்கொண்டு போவார். இந்திரன் கேட்பார், அது என்ன? இதுதான் ரேடியோ என்று சொல்லி அவர் அதை முடுக்கி விட்டதும் அதிலே வணக்கம் நேர்களே, நேரம் காலை 10 மணி. அடே மயில்வான இங்கே கூட வந்துட்டாயா? அந்த அளவு உச்ச நட்சத்திரமாக அவர் திகழ்ந்தார்.
வானொலி அறிவிப்பாளர்களில் புகழ்பெற்று விளங்கி மறக்க முடியாதவராக திகழும் கே.எஸ். ராஜாவுக்கே இவர்தான் குருவாம். 1954இல் இலங்கை வானொலியில் பணியாற்றத் துவங்கிய இவர் 20 ஆண்டுகளுக்கு மேலாக இலங்கை வானொலியில் ஆற்றிய பணிகளும் நிகழ்த்திய சாதனைகளும் இன்று வரை எவராலும் நெருங்க முடியாதவை என சொல்லப்படுகிறது. இலங்கையில் மட்டுமின்றி தென்னிந்தியாவில் பட்டி தொட்டியெங்கும் இவர் புகழடைந்திருந்தாராம். பிரபல சினிமா கதாநாயகர்களுக்கு இணையாக இவர் புகழ் பரவியிருந்ததாம். சோசியல் மீடியாக்களோ டிவி, ஓடிடி, சேட்டலைட் சேனல்கள் என எதுவும் இல்லாமல் இருந்த அந்த காலங்களில் இவரை நேரில் பார்க்க வேண்டும் என்று அந்த காலத்திலேயே லட்சக்கணக்கான நேயர்கள் துடித்திருக்கிறார்கள். ஒரு சினிமா ஸ்டாருக்கு இணையாக மயில்வாகனன் அந்த காலத்தில் இருந்திருக்கிறார். அதுபோல வானொலி அறிவிப்பாளர்கள் இலங்கை வானொலியின் KS ராஜாவின் வானொலி அறிவிப்பும் அவரின் விளம்பர அறிவிப்பும் சீக்கிரமே மறைந்துவிட்ட அவரின் இழப்பும் வானொலி ரசிகர்களால் ஆற்றிக்கொள்ள முடியாத துயரமாகும். KS ராஜா என்று சொன்னால் 80-90களில் தெரியாத இலங்கை வானொலி விரும்பிகளே இருக்க முடியாது. இன்றைக்கும் 80களை நினைவூட்டுவது ilayarajaவுடன் சேர்ந்து KS ராஜாவும் தான். வர்த்தக விளம்பரங்கள் எல்லாம் இவரின் குரலில்தான் கணீரென ஒலிக்கும்.
தங்க நகை பிரியர்களே,
தங்கமே தங்கமே
என்று தேடி தெரிய வேண்டாம், இன்றே நாடி செல்லுங்கள் சந்திரா ஜுவல்லர்ஸ். தரமான தங்க நகைகளுக்கு இலக்கம் 447, 2ஆம் டிவிஷன், மருதானை, சந்திரா ஜுவல்லர்ஸ்.
நுழம்பு தொல்லையா? ஷெல்டாக்ஸ் நுழம்பு சுருள்களை பாவித்து நுழம்பு தொல்லையை முற்றாக அகற்றுங்கள். நிம்மதியாக நித்திரை செய்ய ஷெல்டாக்ஸ் நுழம்பு சுருள்களை பாவியுங்கள். நுழம்பு மட்டுமல்ல, ஏனைய பறக்கும் பூச்சிகளையும் விரைவாக அகற்ற உறுதுணையாக இருப்பது ஷெல்டாக்ஸ் நுழம்பு சுருள்கள்.
வர்த்தக விளம்பரங்கள் எல்லாம் இவரின் குரலில்தான் கணீரென ஒலிக்கும். அதுபோல 80-90களில் Bh. Abdul Hameed, Rajeshwari Shanmugam இவர்களின் குரல் தொகுப்புகளில் வந்த பல நிகழ்ச்சிகள் மறக்க முடியாதவை.
தொகுப்பு இப்படியாக அமைகிறது. பொதுவுடைமை பெட்டகமாம் பூமிதன் தலைவியவள் பொற்புடைய இயற்கை அன்னை பொன்விளையும் நிலத்தையெல்லாம். பொதுவுடைமை பெட்டகமாம் பூமிதன் தலைவியவள் பொற்புடைய இயற்கை அன்னை பொன்விளையும் நிலத்தையெல்லாம். பருவ இதயத்தின் எதிரொலியாய் ஒலிக்கும் இந்த இனிய பாடல் ஒலித்திடவே இசைவுடனே செய்வீரா?
இறைவன் எனக்கொரு உலகத்தை படைச்சு.
7:17.
வானொலி அறிவிப்பாளர் சந்திரமோகன் இவரின் குரலும் பிரசித்தி பெற்றது.
புரியாத புதிர்கள் பல. அந்த புதிர்கள் அனைத்தும் புரிந்துவிட்டால் மனித வாழ்க்கையே அர்த்தமற்றதாகிவிடும்.
இலங்கையிலிருந்து வந்தாலும் இந்தியாவின் தமிழ்நாடு, முக்கியமாக தென் தமிழ்நாட்டின் கடற்கரை ஓரப் பகுதிகள் மற்றும் தமிழ்நாடு முழுமைக்கும் மிக தெளிவாக இலங்கை வானொலி துல்லியமாக கேட்டது.
என்னோட நேம் பாலா. என்னோட ஊர் நாகப்பட்டினம். எங்கள் ஊரில் சிலோன் ரேடியோ நல்லா கிளியராக கேட்கும். காலையில் சின்ன வயசில் ஸ்கூல் கிளம்புறதுலேருந்து திரும்பி வர வரைக்கும் அந்த டைமிங், ஒவ்வொரு ப்ரோக்ராம் நடக்கிற அந்த டைமிங்கில் இந்த ப்ரோக்ராம் போட்டாங்க, டைம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு நாளும் ஸ்ரீலங்காவோட பாட்டில் தான் பொழுதே விடிஞ்சு பொழுது மறையும். லட்சக்கணக்கில் ஹோம் தியேட்டர் அது இதுன்னு அல்ட்ரா மாடல் டிவி எல்லாம் வாங்கி வச்சு எல்லாம் பண்ணி கேட்ட அதில் கிடைச்ச சந்தோஷம் இன்னைக்கு இதில் இல்லை. பொங்கும் பூம்புனல் ப்ரோக்ராம், Raja sir, Abdul Hameed sir, இப்படி பெரிய பெரிய இசை ஜாம்பவான்கள் கூட வர்ணனையாளர்கள் கூட இருந்து அவங்கள நம்ம வீட்டில் ஒரு ஆளாக பார்க்குற அளவுக்கு அவங்களாம் அன்னைக்கு நம்ம கூட வாழ்ந்தாங்க.
பொங்கும் பூம்புனல், வினோத வேலை, லீவிங் சினிமா பாடல், இலங்கை வானொலி ஒலிபரப்பில் கேட்ட நிகழ்ச்சிகள் இன்றும் மறக்க முடியாதவை. இலங்கை வானொலி அறிவிப்பாளர்களில் பலர் மண்ணை விட்டு மறைந்தாலும் இன்னும் மனதில் இருக்கிறார்கள். 1950களில் இலங்கை வானொலி ஒலிபரப்பு வர்த்தக சேவை தொடங்கிய பிறகு மிகப்பெரிய அளவில் இந்திய துணைக்கண்டம் முழுவதும் வீரியமாக பரவியுள்ளது. உலகில் எந்த ஒரு வானொலி நிலையத்திலும் இல்லாத அளவு 1 லட்சத்திற்கும் அதிகமான சிங்கள, தமிழ், ஆங்கில பாடல்கள் கொண்ட இசைத்தட்டுகளை இலங்கை வானொலி 1920-30 ஆண்டுகளில் வெளிவந்த மிக அரிதான 78 RPM இசைத்தட்டுகளும் இலங்கை வானொலி நிலையத்தில் இருக்கின்றனவாம். காலங்கள் மறைந்தாலும் நாகரிகம் என்ற பெயரில் பல பழக்க வழக்கங்கள் மாறினாலும் இலங்கை வானொலி மட்டுமல்லாது அனைத்து வானொலிகளும் வானொலி பெட்டிகளும் முடங்கி போனாலும் இலங்கை வானொலியும் அதில் வந்த நிகழ்ச்சிகளும் பாடல்களும் என்றும் நம் மனதிற்குள் உயிர்ப்புடனே இருக்கும். அது மண்ணை விட்டும் நம் மனதை விட்டும் என்றும் மறையாது.